அனைவருக்கும் வணக்கம். நானும் கம்மியாக தான் பேசுறேன். இந்த அமர்த்தியாவின் ஆத்திச்சூடி எனக்கு வெளியீட்டுக்கு முன்னாடியே அனுப்புனாங்க. ரொம்ப பிளாங்கான ஒரு மைண்ட் செட்ல தான் படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் கதையில வரக்கூடிய ஒரு விவாகரத்து பத்தின ஒரு விஷயம் இருக்குல்ல, எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம இவ்வளவு பேசுறோம் இல்லையா, நம்ம போர் பத்தி உரையாடணும், இன்னைக்கு சுற்றுச்சூழல் தினம் அப்படின்னா சுற்றுச்சூழல் பத்தி பேசுறோம். இது எல்லாத்துலயுமே நம்மளுடைய எதிர்காலம், நம்மளுடைய வருங்காலத்துல என்ன ஆகுது அப்படிலாம் பேசும்போது உண்மையிலே நம்ம பேசுறது வந்து நம்மளுடைய எதிர்காலம் இல்லை, குழந்தைகளுடைய எதிர்காலம் தான். அப்ப எதிர்காலத்துல இருக்கக்கூடிய ஏஐ ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னாலுமே அது குழந்தைகளோட education ல இந்த குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து வரும்போது அவங்களுடைய வேலை வாய்ப்பு என்னவா இருக்க போகுது. இப்போ வந்து ஒரு கொரோனா காலகட்டத்துல ஒரு ஊரடங்கு வருது அப்படின்னா பள்ளிகள் திறக்கப்படலைன்னா அதுவும் குழந்தைகளை தான் வந்து மிக அதிகமாக பாதிக்குது. இப்ப காசால வந்து ஒரு போர் நடக்குது அப்படின்னா அந்த ஒரு போர் சூழல்ல வளரக்கூடிய குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய உளவியல் சிக்கல்கள்ல இருந்து ஆரம்பிச்சு அவர்களுடைய கல்வியில வரக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு அன்சேஃப் ஃபீலிங் அப்படிங்கிற ஒரு இது இருக்குல்ல, நான் இருக்கிற இடத்துல நான் வந்து பத்திரமா இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலையோடைய வளரக்கூடிய குழந்தைகள், தங்களுடைய உறவினர்களை ஈவன் சில நேரம் பெற்றோர்கள் எல்லாம் கூட தினம் தினம் இழந்து கொண்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் நாளைக்கு என்னவா ஆவாங்க, அதுல எத்தனை வழிகளை வந்து அவங்க அவங்களுக்குள்ள எடுத்துட்டு போவாங்க. இந்த குழந்தைகள் நாளை பெரியவர்களாகும் போது அவர்களுக்கான உளவியல் ரீதியான பாதுகாப்பை தரக்கூடிய சமூகமாக நம்ம சமூகம் இருக்கிறதா அப்படிங்கறது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்தா, அப்ப எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதுல குழந்தைகளுக்கான ஒரு பாதிப்பு எப்படிப்பட்டதா இருக்குங்கிறதையும் அதற்கு முதல்ல நாம தயாராகணும். இப்படிப்பட்ட குழந்தைகளை எதிர்கொள்வதற்கு நாம தயாராகணும். இந்த உலகத்துல இந்த புது உலகத்துல குழந்தைகளை எப்படி நம்ம இது பண்ண போறோங்கிறதுக்கு நம்ம தயாராகணும். குழந்தைகளுக்கு என்னென்னலாம் வேணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆத்திச்சூடி வரும்போது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, அட்வைஸ், ரூல்ஸ் அப்படிலாம் இருக்கும். சிறார் கதைகள்லயே அந்த மாற்றம் வந்துட்டதை நான் பாக்குறேன். இப்போ வந்து சிறார் கதைகள்ல வந்து நீங்க இதெல்லாம் செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்னு யாரும் ரூல்ஸ் சொல்றது இல்லை. குழந்தைகள் படிக்கக்கூடிய வகையில அதுல இருந்து நீ என்ன நினைக்கிற அப்படின்னு அதை உரையாடக்கூடிய ஒரு களமாதான் சிறார் கதைகளுமே இப்ப வர தொடங்கிருச்சு. ஏன்னா அட்வைஸ் பண்றதுங்கிறத தாண்டி நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னொன்னு, இந்த புது உலகத்துல நம்மளுமே நிறைய புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு. ஏன்னா ஒரு இதுல வந்து அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும், பெரியவங்க சொல்றதை கேட்கணும், மாதா பிதா குரு தெய்வம், இவங்க இந்த ஆர்டர்ல தான் இத்தனைக்கும் தெய்வத்துக்கெல்லாம் முன்னாடி கூட நம்மளுடைய தாய் தந்தையரையும் நமக்கு கற்றுத்தரும் ஆசிரியரையும் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. ஆனா இப்போ வந்து அந்த அந்த விஷயங்களோடெல்லாம் சேர்த்து அதுக்கும் அப்பாற்பட்டு புதிய சவால்களை எதிர்கொள்வதற்காக குழந்தைகளும் நாமும் சேர்ந்து தயாராக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு எல்லாருமே குடும்பமா இருக்கும், நீ வந்து தம்பியோட ஷேர் பண்ணணும், தம்பி அடிக்க கூடாது, நீ வந்து அண்ணன்ட்ட வந்து மரியாதையா நடந்துக்கணும், அப்பா அம்மா கிட்ட நீ பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள் தாண்டி அப்பாவும் அம்மாவும் பிரிஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கறது அந்த குழந்தைகிட்ட பேசுறது இருக்குல்ல. அப்பாவும் அம்மாவும் பிரியும் போது அந்த குழந்தை என்னவாகுங்கிற ஒரு கேள்வி. அந்த மாதிரியான கேள்விகள்ல இருந்தெல்லாம் கூட நம்ம நிறைய இது என்ன நிறைய யோசிக்க வச்சுச்சு இந்த ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரியான புதிய சிக்கல்களை குழந்தை என்ன பண்ணும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஜெனரேஷன் கேப் பத்தி முன்னாடி பேசிட்டு இருந்தப்போ என்ன பேசணும்னா, அப்பாவுக்கும் நமக்கும், இல்லைன்னா மேபி ஈவன் தாத்தாவுக்கும் நமக்கும், இப்ப வந்து என்னோட தங்கைக்கும் எனக்கும் ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கிறதா நான் உணர்றேன். அந்த தங்கையே வந்து இன்னும் ஒரு இன்னொரு 4 வருஷம் 5 வருஷம் இன்னும் தாண்டி பிறந்தோம்னா 2 தலைமுறைகளை தாண்டிய ஒரு மாதிரி எனக்கு பேசுற மொழியே புரிய மாட்டேங்குது. இப்ப இவ்வளவு வேகமா எல்லாமே மாறிக்கொண்டு இருக்கிற ஒரு இதுல இல்ல புரியல, நீங்க என்ன சொல்றீங்க, என்ன அப்படி இருக்குமா அந்த காலத்துல, என்ன அந்த காலத்துலங்கிறாங்க, ஒரு 10 வருஷம் முன்னாடி தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்களுடைய உலகத்துல என்ன இருக்குங்கிறது நமக்கு புரியல. ஏன் அப்படின்னா எல்லாமே வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய, வேகமான மாற்றங்கள் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. என்னோட தோழி ஒருத்திக்கு நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சேன். அன்னைக்கு வந்து அவளோட பர்த்டே, அதனால இங்கேருந்து வந்து ஒரு கப் கேக் வந்து இங்கேருந்து ஆர்டர் பண்றேன். அவ வந்து நான் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போன்ல சொல்லிட்டு இருக்கா. பக்கத்துல இருந்து அவன் பையன் கேக்குறான், நீ ஆர்டர் போடுறேன்னா என்கிட்ட சொல்லலாம் தானம்மா அப்படின்னு. அப்போ வீட்டுக்கு ஃபுட் வருது, அந்த பையனுக்கு வந்து 7 8 வயசு, வீட்டுக்கு ஃபுட் வருது, அம்மா ஆர்டர் போடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து அவன் வந்து இது பண்றான். நீ ஆர்டர் போட்டு கொடு அப்படின்னு சொல்லிலாம் குழந்தைகள் கேட்கறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு உலகத்துல நம்ம எப்படி இத சேர்ந்து பயணிக்க போறோங்கிறத பேசுறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு ஒரு என்விரான்மெண்டல் ப்ராப்ளம் அப்படின்னா கூட, விலங்குகளை அறிமுகப்படுத்துவதுன்னா கூட, அரசியல் குழந்தைகளுக்கான ஒரு அரசியலை பேசுவதுன்னா கூட, அது எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஃபுல்லாவே வந்து ஒரு வெர்ஷன் 2.0 மாதிரி ஒரு இடத்துக்கு போக வேண்டிய ஒரு காலகட்டத்துல இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய சுற்றுச்சூழல் பிரச்சனை வந்து சுற்றுச்சூழல் மாசுபாடுதான், ஃபேக்டரி எல்லாம் போக விடுது அப்படிங்கிற மாதிரி மட்டுமே சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தை நம்ம இப்ப கடந்துட்டோம். சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும்னா நீங்க எல்லாம் மரம் நட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தை நம்ம என்னைக்கோ கடந்துட்டோம். அப்ப என்ன ஆகுது, புதிய விஷயங்களை குழந்தைகள்கிட்ட எடுத்துட்டு போனோம், அதை குழந்தைகளோட மொழியில எடுத்துட்டு போனோம். அந்த குழந்தை அதுல வந்து அதுல குழந்தைக்கான விஷயங்கள் சென்டர்டா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நான் வந்து ஒரு அடல்ட்டா நான் என்ன சொல்ல விரும்புறேனோ அதை சொல்லாம அந்த குழந்தைக்கு எது எது தெரியணும் அப்படிங்கறத புரிஞ்சுட்டு, ஆனா அதே சமயம் அதை குழந்தைக்கு அணுகக்கூடிய ஒரு மொழியில சொல்றதுங்கிறது இருக்கு இல்லையா? அதுக்கு எல்லாத்துக்குமே நிறைய தேவைகள் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு இந்த புதிய உலகத்தை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கு. என்னுடைய நண்பர் ஒருவருடைய குழந்தைகளோட ஏதோ பேசிட்டு இருந்தோம். ஒரு கதை, ராஜாவை பத்தி ஏதோ ஒரு கதை. கதையெல்லாம் முடிச்சுட்டு நீதினு கேட்காம சும்மா ஜாலியா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து ஒருவேளை அது ராஜாவானா நீ என்ன பண்ணுவ? நான் என்ன நினைச்சு கேட்டேன்னா, அந்த கதையில வர ராஜாவா இருந்தா அந்த ராஜா இப்படி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றாரு, நீ அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணுவ? அந்த பையன் என்ன நினைச்சுக்கிட்டான்னா, பொதுவா ராஜாவானா நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்கன்னு நினைச்சிட்டு, நான் ராஜாவா இருந்தேன்னா எப்பவுமே டிவி பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், இந்த ராஜான்னா நிறைய பொறுப்பு இருக்கும், எல்லாரையும் நீ பாத்துக்கணும்ல, அப்படி இருக்கும்போது நீ பார்த்து டிவி பார்த்துட்டே இருந்தேன்னா அப்புறம் மக்கள்லாம் கஷ்டப்பட மாட்டாங்களா? இல்ல ராஜாவா இருந்தா அந்த காசு பெட்டி வச்சிருப்பாங்கல்ல, அதோட சாவி என்கிட்ட கொடுத்துருவாங்களா? அப்ப நான் என்ன பண்ணுவேன்னா எல்லாருக்கும் அந்த காசெல்லாம் பிரிச்சு கொடுத்துருவேன். காசெல்லாம் எல்லாருக்கும் கிடைச்சிச்சுன்னா யாருக்குமே எந்த கஷ்டமும் இருக்காது, அப்ப எனக்கு வேலையே இருக்காது, அப்ப நான் ஜாலியா இருப்பேன்ல, நான் டிவி பார்ப்பேன் அப்படின்னு. இது எல்லாத்தையும் இந்த நண்பர் உட்காந்து கேட்டுட்டு இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க இந்த மாதிரி எல்லாம், அவர் ரெண்டு பசங்க, இவங்க இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறாங்கிறது யாராவது வீட்டுக்கு வந்து உட்காந்து இந்த மாதிரி வித்தியாசமா ஏதாவது கேள்விகள் கேட்கும் போது அவங்க பதில் சொல்லும் போதுதான் இவங்க மைண்ட்ல இதெல்லாம் ஓடிட்டு இருக்குங்கிறதே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு நிகழ்வு என்ன நடந்துச்சுன்னா, ஒரு சும்மா ஒரு கேம் விளையாடிட்டு இருந்தோம். இது நான் சொல்றேன் இது என்னன்னு கண்டுபிடி அப்படின்னு. எஸ்ல ஆரம்பிக்கும், வானத்துல இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சன் அப்படின்னு சொல்லிட்டான் சின்ன பையன். அடுத்தது இன்னொன்னு ஒண்ணு அதே மாதிரி எஸ்ல ஆரம்பிக்கும், அதே மாதிரி வானத்துல இருக்கும். அவனுக்கு வந்து அந்த சன்னுன்னு சொன்னதுனால என்னமோ அவன் வந்து பகல்லே நினைச்சிட்டு இருக்கான், நைட்டுன்னு யோசிச்சு அந்த ஸ்டாருங்கிற இடத்துக்கு போகல. ரொம்ப என்னென்னமோ இல்ல இல்ல பிள்ளைங்க ஆமா இல்ல அவன் ரொம்ப யோசிச்சு பார்த்து கடைசியில நான் சொன்ன டைம் போயிட்டு இருக்கு, நீ சொல்லலைன்னா அவுட்டு அவுட்டுன்னு சும்மா விளையாடிட்டு இருந்தேன். இப்போ என்ன சொன்னா சூப் அப்படின்ட்டா. சூப் எப்படா வானத்துல இருக்கும்னா அதுக்கு அவன் ஒரு ஒரு விளக்கம் கொடுத்தா என்னால இன்னி வரைக்கும் மறக்க முடியாது. ஒரு பாத்திரத்துல சூப் எடுத்துக்கிறதா, இப்படி போடுறதா, ஒரு 2 செகண்ட் அப்படி வானத்துல இருக்குல்ல, அப்ப சூப்பு வானத்துல தானே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இப்படி யோசிக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட நம்ம விலங்குகளை, அறம் சார்ந்த விஷயங்களை, நன்னெறிக்கான விஷயங்களை எப்படி சாஃப்டா, அதே நேரம் வந்து அதோட ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதற்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கணும்ல, அந்த முக்கியத்துவம் போகாம எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறது இருக்குல்ல. எனக்கு அதே மாதிரி இந்த ஒரு ஒரு எழுத்துக்கும் அந்த விலங்குகளோட பேர் வருதுல்ல, எனக்கு அதுவுமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒப்போசம் பற்றிய வந்து அந்த இதுலயுமே ஒரு ஒரு அப்படி விலங்கை சேர்த்து சேர்த்து அப்படி எழுதியிருக்காங்க, அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரியான கதைகள் இன்னும் நிறைய எழுதணும், இன்னும் நிறைய தொடர்ந்து எழுதணும். அண்ட் அந்த ஹீரோவோட பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னவா இருக்கும், என்ன பேரு இது, அமர்த்தியாவின் ஆத்திச்சூடினா அது என்னவா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். அந்த ஹீரோவோட கேரக்டரைசேஷனும் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்ம அது என்னோட ஒரு பழக்கம், எப்பவுமே ஒரு கதை படிக்கும் போது அந்த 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 ஹீரோ பண்றதெல்லாம் நம்ம பண்ணுவோமா, அதே மாதிரி நம்மளும் கேள்வி கேட்போமா, அதே மாதிரி நம்ம யோசிப்போமா அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே ரொம்ப ரிலேட்டபிளா இருந்தது. ஒரு குழந்தையால இதை படிச்சு ஆமா இது நான் தான் அப்படின்னு ஒரு அந்த ஒரு ஃபீலிங்க்கு வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த நூலை வந்து பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு தந்தமைக்கு தோழர் ஆயிஷா நடராஜன் அவர்களுக்கும் bharathi புத்தகாலயத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய குழந்தை கதைகள், அப்புறம் கேர்ள் children சென்டர் பண்ணின கதைகள் அதுவும் நிறைய வரணும். நன்றி, வணக்கம்.